Hi friends, welcome to my YouTube channel E S M Thambis. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, இன்னையோட இன்றைக்கி date September nineteen two thousand twenty four. இன்னையோட நம்ம வாட்ஸ்அப் குரூப் யுனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக செல்வம் சாரும் இன்னும் நிறையா பேர் சேர்ந்து உருவாக்கின வாட்ஸ்அப் குரூப், அதுக்கு ஆணிவேராக இருந்த மொதல் வீடியோ போட்ட date nineteen September two thousand twenty three. இன்னையோட ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரு வருஷம் நம்ம இந்த யுனிக் எக்ஸ்போர்ட் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நானும் என்னோடய யூடியூப் சேனல் ப்ளஸ் இன்னும் என்னென்ன பேர் என்னென்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு வருஷம் நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த யுனிக் எக்ஸ்போர்ட் ட்ராவல் எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிற பற்றி முழு டீட்டெயில் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த வீடியோ பகிருங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் இந்த வீடியோ போடுறேன், இது எனக்காக போடுற வீடியோ. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் யுனிக் எக்ஸ்போர்ட் பிரச்சனை கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஓடிக்கிட்டு இருந்தது. அதாவது எம்டி நவீன் சார் வந்து பேமெண்ட் நிப்பாட்டி மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேயே பேமெண்ட் நிப்பாட்டிட்டாரு. முப்பத்தொன்று மார்ச்சோட நிப்பாட்டிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் கம்பெனி சைட்லேருந்து ஒரு ரூபா பேமெண்ட் வரல. ஆனால் அதுக்கப்புறமும் லீடர்ஸ் வந்து நிறையா ஐடிஸ் போட்டு நிறையா செஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் அவங்க வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான ரீசன் இப்போ வரைக்கும் ஏன்னு கேட்டால் யாருமே பதில் சொல்லலை. யார் இதுக்கான அத்தாரிட்டி கொடுத்தாலும் பதில் சொல்லலை. அது நிறையா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அன்னையிலேருந்து நாங்கள் உள்ளே வர வரைக்கும், அதாவது நான்னா நான் செல்வம் சார் இன்னும் நிறையா பேர், சரியா, நாங்கள் உள்ளே வர வரைக்கும் இந்த வந்து வெஞ்சர் கேபிட்டல் அது இது இந்தா வந்துடும் அந்தா வந்துடும், இன்னைக்கு தந்துடுவாங்க நாளைக்கு தந்துடுவாங்க, முதல்ல வெஞ்சர் கேபிட்டலுங்கிறது இருக்குது இல்லை வந்துடும் அப்படின்னு நிறைய ஒரு கான்ட்ரவர்சி போய்கிட்டே இருந்துச்சு. அதில் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நான் போட்டது வந்து நான் போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ நான் போட்டது சிக்ஸ்டீன் செப்டம்பர் பதினாறு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முத முதல்ல போட்டது நான். இராணுவ வீரர்களை ஏமாற்றும் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தது. இதுக்கு அடுத்த வீடியோ மூணு நாள் கழித்து நான் போட்டிருப்பேன். அதாவது நைன்டீன் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போட்டிருப்பேன். இதில் தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட அந்த லிங்க் நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். வாட்ஸ்அப் குரூப் நம்பரும் நான் கொடுத்துருப்பேன். செல்வம் சாரோட நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அவங்க தான் அட்மின், நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து நைன்டீன் செப்டம்பர் அன்னைக்கு தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப், அதாவது யுனிக் எக்ஸ்போர்ட்டாக பாதிக்கப்பட்ட வாட்ஸ்அப் குரூப் வந்து முதன் முதல்ல உருவாக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடியே நிறையா குரூப் இருந்துச்சு. ஆனால் ஒரு போராட்டம், ஒரு மக்களோட டிசிஷன், மக்களோட ஆதரவில் தனிப்பட்ட மக்களாக சேர்ந்து பாதிக்கப்பட்டவர்களாக சேர்ந்து உருவாக்கின வாட்ஸ்அப் குரூப். ரொம்ப பேர் கேட்பாங்க, இந்த வாட்ஸ்அப் குரூப்பை வச்சு நீங்கள் என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க, என்ன பெருசாக கிழிச்சிட்டீங்க, ஒரு ரூபா கூட வாங்கி தர முடியல அப்படின்னு நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, கேட்டிருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க.
நான் சொல்கிறேன் என்னென்ன பண்ணாங்க, என்னென்ன பண்ண முடியலன்னு. சரியா? இது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட நான் ஒரு நூற்றி பன்னிரெண்டு வீடியோ, ஒன் ஒன் டூ நூற்றி பன்னெண்டு வீடியோ இருக்குது. அது E S M தம்பி சேனலாக இருக்காலும் சரி, இல்லை உரிமைக்குழு சேனலாக இருக்காலும் சரி, ரெண்டும் சேர்ந்து நூற்றி பன்னெண்டு வீடியோஸ் கிட்டத்தட்ட நான் யூனிக் எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக நான் போட்டிருக்கேன். அவ்வளோ தூரம் நான் கத்திருக்கேன். இது வந்து ஒன்லி ஃபார் வீடியோவில் மட்டும்தான். வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் என்ன கேள்விகள் கேட்டாலும் என்ன செஞ்சாலும் உடனே உடனே ரிப்ளை கொடுக்கறதுக்கான முயற்சி நான் பண்ணியிருக்கேன். நான் எப்போல்லாம் பார்ப்பனோ ஒப்பனோ முயற்சி பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம செல்லம் சாராக இருக்கட்டும், அதுக்கடுத்து முன்னாடி ரெண்டு வேலை பார்க்குற யாராகவும் இருக்கட்டும், அதில் Kumaresan sir, Boominathan sir, Thiruvarasu sir, அதுக்கடுத்து வந்து குமார் சார், நம்ம குமார் சார் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, அட்மின் குமார் சார். அதுக்கடுத்து நம்ம வினோத் சார், அவங்க Coimbatore Vinod sir, air force Vinod sir. அதுக்கடுத்து நம்ம நரேஷ் சார், செந்தில் சார், சுமதி அம்மா, பாரதி அம்மா, அதாவது பாசன்ற பாஸ்கரன் சார், ரசூல் பாய், இவங்க எல்லாரோட நோக்கமும் பணத்தை வாங்கி தரணும் தான். யாருமே ஏமாற்றிட்டு போகணும்னு கிடையாது. எல்லாருமே இந்த யூனிக் எக்ஸ்போர்ட்டால் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டோம், இதிலிருந்து நம்ம வந்து ரிலீஸ் ஆகி வரணும் அப்படின்னு சொல்லி பாதைகள் வெவ்வேறு தான். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோடுக்கும் ஒரு பாதைகள் இருக்கும், பாதைகள் வெவ்வேறு, ஆனால் நோக்கம் ஒன்று தான். இப்போ எப்படியாவது பணம் மீட்டு தரமாட்டோமா அப்படின்னு சொல்லி குமரேச சார் ராத்திரி பகலாக செல்வன் சார்ட்ட பேசுகிறாரு, எங்கள் கூட பேசுகிறாரு, எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காரு, செஞ்சிட்டு இருக்காரு, ஏதாவது நல்லது நடந்துருமா அப்படின்னு. இப்போ இது எப்படி ட்ராவல் ஆகி வந்துச்சுன்னு நாங்கள் சொல்லிடுறோம். ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். எல்லாரும் மறந்துடுவாங்க. மறதிங்கிறது மனிதனோட வியாதி, அதை மறந்துடுவாங்க. அதை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நேற்று நான் குரூப்லேயே கேட்டிருப்பேன், சார் எனக்கு வந்து mister Naveen M D plus Muthuselvam இவங்க பேசின கடைசி ரெண்டரை வருஷத்துக்கான ஆடியோ அனுப்பிச்சி விடுங்கன்னு. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சி எண்பது ஆடியோஸ், ஒரு நாற்பது வீடியோஸ் அனுப்பிச்சிருக்காங்க நிறையா பேர் சேர்ந்து. அதில் ஒரே வீடியோஸ் நிறையா தடவை வந்திருக்கு. நான் அதை பார்த்துட்டேன் ஃபுல்லாமே. நான் வர்றதுக்கு முன்னாடி எப்படி அவங்க சொன்னாங்க, நான் வந்ததுக்கப்புறம் எப்படி அதை சொல்லியிருக்காங்க, அந்த அவங்களோட லாங்குவேஜ் மாறுது, பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, அது மாறுது. அந்த இதில் வந்து முக்கியமாக பணம் நின்றதுக்கு அப்புறத்துலேருந்து மக்களோட ஆர்ப்பாட்டத்தை நிப்பாட்டி வச்சு எல்லாம் செஞ்சு இந்த வெஞ்சர் கேபிட்டல்னு சொல்லியே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் அவங்க ஏமாத்துறாங்க. அது ஃபஸ்ட்டு கம்பெனி சைட்லேருந்து இன்சூரன்ஸ் போடுறோம், அது போடுறோம், இது போடுறோம், இப்படி பண்ணியிருக்கு, லீகல் இஷ்யூ ஆயிருக்கு, வெயிட் பண்ணுங்கள், நல்ல அப்டேட் கிடைக்கும். இந்த வாய்ஸ் மெசேஜ் நீங்கள் கண்டினியூவாக கேட்டிருப்பீங்க. கரெக்டாக ஒரு முப்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு மெசேஜ் போட்டு விட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, இன்னும் பதினஞ்சு நாள் ஆயிரும், இன்னும் பத்தாம் தேதி கண்டிப்பாக முடிஞ்சிடும், இன்னும் நாலு நாளில் உங்கள் அக்கௌண்ட்டில் காசு வந்துடும், நல்லது நடக்கும். இதே தான் வாய்ஸ் மெசேஜ் நானும் கேட்டு கேட்டு காது எனக்கு வலிச்சிருச்சு, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கடுத்து நாங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ போட்டதுக்கப்புறம் மதுரையில் போராட்டம் நடத்தினோம். மதுரையில் கலெக்டர் ஆஃபீஸில் போய் நம்ம செல்வம் சார் இன்னும் கூட நிறையா பேர் அவங்க இருந்தாங்க. அவங்க போய் மதுரை கலெக்டர்கிட்ட ஃபஸ்ட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க யூனிக் எக்ஸ்போர்ட்க்கு எகென்ஸ்டாக, இந்த மாதிரி இப்படி ஏமாற்றிட்டாங்க வச்சுட்டாங்க அப்படின்னு. அந்த போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பேர் தான் கலந்துக்கிட்டாங்க, வேறு யாரும் இல்லை. அதுதான் முதல் தீப்பொறி. இந்த யுனிக் எக்ஸ்போர்ட் இந்த அளவுக்கு நிற்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க.
நான் போட்ட வீடியோ அதுக்கடுத்து மூணாவது நாள் நம்ம செல்வம் சார் வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. அந்த இது வந்து நியூஸ் சேனல் இருக்குது, அந்த வீடியோஸ் நான் போடுறேன், நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அது வந்து செல்வம் சார் பண்ணுறாரு ஃபஸ்ட்டு டைம். அவர் சர்வீஸில் இருந்துக்கிட்டும் வந்து நம்மளுக்காக வந்து போராடினார். இதுதான் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் முதல் இது, யாரையும் எதிர்பார்க்கல. அது சொல்லுவாங்க பூனைக்கு யார் மணி கட்டுறதுன்னு. அதுக்கு மணி கட்டுறதுக்காக முதல் முறையாக முன்னாடி வந்து செல்வம் சாரும் நானும் மதுரையிலேருந்து இதோட முதல் விதையை நாங்கள் ஆரம்பித்தோம். எப்படியாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணத்தை வாங்கி கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்கூட எதிர்பார்ப்பு இல்லாமல், சரியா சார்? இது வந்து நாங்கள் அன்னைக்கு ஆரம்பித்து பண்ணோம். அதுக்கடுத்து நிறைய பேர் ஒன்று சேர்ந்தாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளிலேயே நெருக்கி ஒரு தொள்ளாயிரம் நம்பர்ஸ் தாண்டி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய கான்ட்ரவர்சி போச்சு. என்னென்ன போச்சுன்னா, அடுத்த மீட்டிங் வந்து நம்ம ஈரோட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க. மதுரையில் கொடுத்து அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மதுரை கலெக்டர் மேடம் நீங்கள் ஈரோட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்பெனி வந்து ஈரோட்டில் இருக்குது, என்ன ஆக்ஷன் இருந்தாலும் ஈரோட்டில் தான் எடுப்பாங்க அப்படின்னு மதுரை கலெக்டர் மேடம் சொன்னதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சோம், ஈரோட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம், ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படின்னு நம்ம ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த டேட்டுக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே அவர் நீலமேகம் சாப் அண்ட் டீம், அதாவது லீடர்ஸ் டீம் முந்திக்கிட்டு போய், அதாவது யாருக்கும் சொல்லாமல் முந்திக்கிட்டு போய் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். யார் மேலே? M D Naveen sir and Muthuselvam. அந்த கம்ப்ளைண்ட் வேணால் நான் போடுறேன், இருக்குது, நீங்கள் யூடியூப் சேனல் இருக்கு, போய் பாருங்கள். ஒரு ஏழு எட்டு பேர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஏன் மேலேயும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. E S M Thambisனு ஒரு யூடியூப் சேனல் வந்து மக்களை வந்து திசை திருப்ப பார்க்குறாரு, நவீன் கிட்ட ஒரு பல்க் அமௌண்ட் வாங்கிக்கிட்டு மக்களை வந்து திசை திருப்ப பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி என் மேலேயும் சேர்த்து தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. சரி, ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் பார்த்துக்கலாம். அது ரெண்டு மூணு என்கொயரி கால் பண்ணாங்க, நாங்கள் போனோம், பேசினோம், முடிஞ்சு போச்சு அது. ஏன்னா நான் என்ன பண்ணுறேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு டேட்டுக்கு நான் வந்து நவீனோட ஆள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி நவீன் சார் என் மேலே டிஃபர்மேட்ரி போடுவேன், அது போடுவேன், இது போடுவேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படி இப்படின்னாரு. அப்புறம் அது குமரேஷ் சார் பேசி வச்சு செஞ்சு எல்லாம் அது ஒரு பக்கம் முடிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது எப்போ எதையும் நம்ம ஃபேஸ் பண்ண ரெடியாக தான் இருக்கும். இதுக்கு அடுத்து வந்து நடந்தது என்ன, அதுக்கடுத்து வந்து நம்ம ஸ்ரீராம் அண்டு யாஷிக் சார் அவங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி யுனிக் எக்ஸ்போர்ட் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க. பொருளா ஈரோட்டில் வந்து அந்த பொருளாதார குற்றப்பிரிவில் போய் எஃப்ஐஆர் கொடுத்து அந்த எஃப்ஐஆரை வந்து மற்ற எல்லா விஷயமும் பண்ண வச்சாங்க. இதுதான் அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப், சட்டப்படி நடக்கிற ஸ்டெப். அதுக்கு first of all thank you sir. ஏன்னா அவங்க இன்னைக்கு பண்ணலைன்னா நம்மளுக்கு இது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியாது. எஃப்ஐஆர் இப்போ லான்ச் ஆனதுக்கப்புறம் எம்டி நவீன் சாராக இருக்கட்டும், எல்லாருமே இருக்கட்டும், அண்டர் கிரவுண்ட் ஆகிட்டாங்க. யார்ட்டையும் எதுவும் பேசுறதில்ல, வைக்கிறதில்ல. ஜஸ்ட் ஆடியோ மெசேஜ் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான் உள்ளே வரும்போது லீடர்ஸ் முழு தப்பு, அதாவது நான் செப்டம்பரில் உள்ளே வரேன், செப்டம்பரில் ஆடியோ மெசேஜ் எம்டி நவீன் சார்கிட்டருந்து வருது. என்ன வந்துச்சுன்னா, லீடர்ஸ் முழுமையான தப்பு, எல்லா தப்பும் லீடர்ஸ் மேலே தான், அவங்களால தான் இப்படி ஆகிப்போச்சு, அவங்க தான் இப்படி பண்ணாங்க. முத்துச்செல்வம் அங்கே இடம் வாங்கியிருக்காரு, இவங்க இங்கே இடம் வாங்கியிருக்காங்கன்னு ஒரு ஆடியோ மெசேஜ் நவீன் சார் சைட்லேருந்து வருது, பிடிஎஃப் வருது. இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க, இவ்வளோ போட்டிருக்காங்க, இவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வருது. அடுத்து வந்து முத்துச்செல்வத்திலிருந்து ஒரு ஆடியோ மெசேஜ் வருது. எம்டி நவீன் சாருக்கு ஊட்டியில் இடம் இருக்குது, பெங்களூரில் இடம் இருக்குது, அங்கே இடம் வாங்கியிருக்காரு, இங்கே இடம் வாங்கியிருக்காரு, நீங்கள் பதுக்குனதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா, நாங்கள் வெளியே சொல்கிறோம் அப்படின்னு அவர் ஒரு ஆடியோ மெசேஜ் கொடுக்குறாரு. இப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆடியோ மெசேஜ் கொடுத்துக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கும்போது அடுத்து எம்டி நவீன் சார் வந்து ஃபாரின் தப்பிச்சு போகிறதுக்கு பார்க்குறாங்க. அது வந்து சென்னையில் அவங்க அரெஸ்ட் ஆகுறாங்க. ஏன்னா லுக் அவுட் நோட்டீஸ் ஆல்ரெடி அவங்க கொடுத்துருக்காங்க, அதனால் அவங்க வந்து அரெஸ்ட் ஆகுறாங்க. அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த அவங்கள எடுத்துகிட்டு வராங்க, என்கொயரி பண்ணுறாங்க, அது போலீஸ் கேஸ் நடக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஏ ஒன் ஏ டூ அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் ஆகி ஈஸ்ட்வெளி அக்ரோ ஃபார்மையும் உள்ளே இழுத்துட்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போதைக்கு அது எஃப்ஐஆர் ஆகிருக்கு. ஆனால் ஈஸ்ட்வெளி அக்ரோ ஃபார்மோட அக்கௌண்ட் இப்போ வரைக்கும் ஃப்ரீஸ் ஆகலை, அது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்குது. இது மாதிரி நிறையா கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம வந்து போராட்டம் நரேஷ் சார் தலைமையில் நம்ம பண்ணோம், சென்னையில் பண்ணாங்க, நிறையா பண்ணாங்க. இதுக்கு நடுவில் நம்ம கிருஷ்ணா அவங்க வழக்கறிஞர் அவர் வந்து நரேஷ் சார் கூட்டிகிட்டு வந்து எங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி, நான் கிருஷ்ணா லாயர்ஸ் அவங்களோட ஆடியோ அவங்களோட வீடியோ அவங்கள பற்றி இன்ஃபர்மேஷன் யாருக்கா தேவைன்னா போய் அவங்க லாயர் யாராவது பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட சாய்ஸ் அப்படின்னு சொல்லி lawyer sir number and mister Bhagyanathan அவங்களும் லாயர் தான். அவங்க ஸ்டார்ட் அப்பில் அவங்க வந்திருந்தப்போ அவங்களும் நம்பர் ரெண்டு பேர் நம்பரும் நம்ம யூடியூப் சேனலில் போட்டு விட்டோம், வந்து பண்ணாங்க. சைமல்டேனியஸாக செல்வம் சார் வந்து கேட்கும்போது ஈரோடில் இப்படி நடந்திருக்கு வச்சிருக்கு என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது அங்கே ஈரோடில் நம்மளுக்கு முன்னாள் இராணுவ வீரர்கள் யாராவது இருக்காங்களா பாருங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அப்போ செல்வம் சார் பார்க்கும் போகும்போது ஈரோட்டில் வந்து அவர் மிஸ்டர் அவர் Palaniappan, Tamil Nadu ex serviceman convention organisation சேர்ந்த பழனியப்பன் அவங்க வந்து உள்ளே வராங்க. இந்த கேஸ்க்குள்ளே உள்ளே வந்து நான் வந்து பண்ணித்தரேன், நான் வந்து வாங்கித்தரேன், என்னால் முடியும், நான் ஈரோட்டில் தான் இருக்கேன், எனக்கு இங்கே வந்து ஒரு சில ஆட்களை தெரியும் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்தாங்க, போனாங்க, பிரபு வீட்டுக்கு போனாங்க, செஞ்சாங்க, பார்த்தாங்க, அது எல்லாமே நடந்துச்சு. நீங்கள் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பழனியப்பன் வந்தாங்க, அவங்களோட வே வந்து தனியாக இருந்துச்சு. அதுக்கடுத்து அந்த இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுங்க, என் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விடுங்க ஒரு ஐடிக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அதுக்காக நாங்கள் நிறையா சண்டை போட்டோம். இப்போ வரைக்கும் நான் சண்டை தான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், ஏன்னா ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை நாங்கள் வெளியே கொண்டு வந்ததுலேருந்து நான் ஆஸ் ஏ மாணிக்கமா E S M தம்பிஸா ஒரு ரூபா சிங்கிள் பைசா நான் யார்கிட்டையும் வாங்கினதில்லை, வாங்கவும் மாட்டேன். இன் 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 ஃபியூச்சர் இந்த வருஷம் இந்த கேஸ் அஞ்சு வருஷம் போகுதா ஏழு வருஷம் போகுதா தெரியாது நம்மளுக்கு. ஒரு ரூபா நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன், நான் கிளியராக சொல்லிடுறேன். என்ன காரணத்தை கொண்டு நான் கேட்டாலும் யாரும் போட மாட்டாங்க, போ நான் கேட்கவும் மாட்டேன், நான் போட்டு விடலாம், யாரும் போட்டு விடாதீங்க, சரியா? எனக்கு அந்த பணம்லாம் தேவையில்லை, உங்களுக்கு பணம் கிடைச்சாலே போதும். ஒரு ரூபா நான் யார்ட்டையும் வாங்க மாட்டேன், நான் அன்றைக்கே சொன்னது தான். அடுத்து வந்து இந்த கேஸ் இப்படியே போயிட்டு இருக்கும் போகும்போது ட்விஸ்ட் எங்கே மாறுது அப்படின்னா, நவீன் சாருக்கு வந்து ஜாமீன் கிடைக்குது. அவங்க வந்து அறுபது நாள் ஆச்சு, எஃப்ஐஆர் சார்ஜ் ஷீட்லாம் லான்ச் பண்ணல, அந்த ஒரு ரீசனை வச்சு அவர் வந்து ரொம்ப நாள் ஜெயிலில் இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களோட லாயர் அஸ் ஏ லீகல் பாயிண்ட்டாக வச்சு ஜாமீன் வெளியே வராங்க. ஜாமீன் வெளியே வந்ததுலேருந்து நவீன் சார் என்ன சொல்கிறாருன்னா, என் கம்பெனியை ஏமாற்றிட்டாங்க, என்னையை ஏமாற்றிட்டாங்க, ராமநாதபுரத்தில் வந்து என் கம்பெனி வந்து அந்த கம்பெனியா இந்த கம்பெனியா அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையாக வந்து வீடியோஸ் எல்லாமே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து முத்துசெல்வ சார் வந்து ஃபுல்லாக சொல்கிறாரு, நேற்று எனக்கு பின் எனக்கு பின்னாடி இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க வச்சுருக்காங்க, இவங்களால நான் அரெஸ்ட் ஆகி உள்ளே போய் உக்காந்துருந்தேன், இனிமேல் நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன், நான் மக்கள் முன்னாடி வந்து ஃபேஸ் பண்ணுறேன், எல்லாம் செய்கிறேன், மக்கள் எனக்கு சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டயத்தில் நம்ம குமரேஷ் சார் வந்து போய் பார்க்குறாங்க. அவங்க ஆல்ரெடி இஓடபிள்யூவில் போய் தன்னோட கணக்கு வழக்கு எல்லாத்தையும் சப்மிட் பண்ணி நவீன் சார்ட்டை காட்டுறாங்க, வைக்கிறாங்க. அப்போ நவீன் சாரும் குமரேஷ் சாரை தேடி வராங்க. வந்து சரி வாங்க சார், நீங்கள் நல்லவராக இருக்கீங்க, நீங்கள் வந்து பண்ணுங்க, முன்னாடி வந்து செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பேரும் ஜாயிண்டாக அந்த ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லி எம்டி நவீன் சார் வந்து நம்ம குமரேஷ் சார் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. குமரேஷ் சார் வந்து எங்ககிட்ட, குறிப்பாக என்கிட்டையும் செல்வம் சார் கிட்ட, பூமி சார் கிட்ட, செந்தில் சார் கிட்ட, இன்னும் நிறையா பேர்கிட்ட அவங்க வந்து பேசுகிறாங்க. பேசி, சார் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் சார் இது பாசிபிள், ஏன்னா நான் ஒருத்தர் மட்டும் சொன்னால் யாரும் செய்ய மாட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து எப்படியாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணத்தை வாங்கி தந்துடுவோம் சார். அதுக்கு திருவூர் சார் வந்து வராங்க, வைக்கிறாங்க, அந்த கண்டஞ்சொல்லி மீட்டிங்கில் வராங்க, கணக்கு வழக்கை பார்க்கணுன்றாங்க, செய்கிறாங்க. நவீன் சாரும் அப்படியே மெசேஜ் கூட்டிருந்தாரு, ஆறு ஏழு பேர் வந்து சேர்ந்து கணக்கு வழக்கை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மீட்டிங்கில் லாயர் டீம் எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, வெப்சைட்டை ஓப்பன் பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் புதுசாக எதுவும் சொல்ல போகிறதில்ல, ஜஸ்ட்டு ஞாபகம் மட்டும்தான் படுத்துகிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு. இது எல்லாமே பண்ணி லிஸ்ட் எடுத்தாங்க, வச்சாங்க. இதுக்கு நடுவில் நீலமேகம் சாபுக்கு வந்து உடம்பு முடியாமல் போகுது. அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் ஆகுறாங்க. அவங்க இன்றைக்கி இறந்தே போயிட்டாங்க நம்மளை விட்டுட்டு. அவர் இருந்திருந்தாருன்னா ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் வந்து எப்போ சொன்னாலும் நான் உயிரோடு இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும், நான் உயிரோடு இருக்க வரைக்கும் தான் பணம் கிடைக்கும்னு அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லியிருப்பார். நாலஞ்சு வீடியோலையும் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப மன வருத்தத்துக்குரியது. அவர் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்தார். ஆனால் ஏமாத்தினாருங்கிறது உண்மை தான். ஆனால் கடைசியில் ஒரு சில உண்மைகளையும் அவர் சொல்லிட்டு தான் போனார். அவங்க நிலை நீலமேகம் ரிலேஷன்ஸில் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க தான் பணத்தை ஃபுல்லாக எடுத்துகிட்டு போனாங்க. டேட் வைஸ் டைம் வைஸ் யார் யார்கிட்ட கொடுத்தோங்கிறத எழுதி வச்சிருக்கேங்கிறத உண்மையும் அவர் வீடியோவில் சொல்லிட்டாரு. அந்த வீடியோ எடுத்ததுக்கு திருவரு சாருக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருந்தோம், செஞ்சுருந்தோம். அவர் போய் எடுத்துகிட்டு வந்தார். ரொம்ப நல்ல விஷயம். இதுக்கடுத்து வந்து இப்போ வரைக்கும் அந்த எயிட் ட்ராவலிங் நடந்துட்டு இருக்கு. As per direction Kumaresh sir சொல்கிறாரு. குமரேஷ் சாருக்கு நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி அவர் என்ன சொல்கிறாரோ அதுபடி செஞ்சு இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு அறுபது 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 பேர்கிட்ட இருக்கிற மக்கள்கிட்ட ஏடிஎம் கார்டு வந்திருக்கு, லீடர்ஸ் கிட்ட வந்திருக்கு. அந்த ஏடிஎம் கார்டை பற்றியும் இருக்கிற பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சைடில் நடந்திருக்க இது. நான் வந்து தெரிஞ்சு மக்கள்கிட்ட உதவி கேட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேருக்கு மக்களால் நான் சொன்னேங்கிறதுக்காக, அது சுமதி அம்மா குழந்தையாக இருந்தாலும் சரி, அவர் மணிகண்டன் கால் உடஞ்சிருந்த பெயிண்டர் சார் அவங்களா இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய பேர் நம்ம நான் வந்து குரூப்பில் போட்ட உடனேயும் ஐநூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், அதில் வந்து கணக்கே கிடையாது. அதெல்லாம் என்னால் ஸ்க்ரீன்ஷாட் போடவே முடியாது. அவ்வளோ மக்கள் வந்து நான் யாருன்னு தெரியாமல், என் பேக்ரவுண்டு யாருன்னு தெரியாமல், நான் யாரை சொல்கிறேனோ அவங்களுக்காக பணம் போட்டு விட்டாங்க. அப்போ என் ஒய்ஃப் கூட கேட்பாங்க, என்னங்க நீங்கள் ஒருத்தர் ஐநூறுரூவா போட சொன்னீங்க, பணம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் எதுக்குங்க அவங்க ஆயிரரூபா ரெண்டாயிரம் ரூபாலாம் போடுறாங்க, எதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அது என்னன்னு தெரியல, ஆஸ் ஏ பாண்டிங்காக இல்லை நான் பட்ட கஷ்டம் நீங்கள் படக்கூடாது அப்படின்னு நினச்சி மக்களாக மக்களுக்கு வந்து ஆதரவு அளித்து நம்மளால் முடிஞ்சது ஒரு குழந்தைக்கு உதவியோ மற்ற விஷயங்களோ நம்ம பண்ணோம், எல்லாமே செஞ்சோம் நம்ம. சரியா? இது வந்து ரொம்ப பெரிய உதவி இல்லாட்டினாலும் அன்னைக்கு அவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி கிடச்சிருக்கு. அன்னைக்கு டேட்டுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடச்சிருக்கு. இதுக்கப்புறம் நான் வந்து தனிப்பட்ட முறையில் நான் ஒரு சில பேருக்கு லட்சக்கணக்கில் வாங்கி கொடுத்துருக்கேன். அது என்னால் வெளியே சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷன், சாரி. ஏன்னா சொன்னான்னா அந்த லீடர்ஸ் மாட்டிக்குவானுங்க. லட்சக்கணக்கில் வாங்கி கொடுத்துருக்கேன். டேரெக்டாக குமரேஷ் சார் மூலமாக நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். அவர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். ஏன்னா மொத்த காசு யாராலையும் கொடுக்க முடியாது. ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், ஒரு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், ஏதோ ஒன்று அவரால் முடிஞ்ச அளவுக்கு அவர் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கார் குமரேஷ் சார். கேட்குறவங்களுக்குலாம் செஞ்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு அவங்கவுங்க லீடரை கூப்பிட்டு பேசி வச்சு, நாங்கள் பேசி, செல்வம் சார் பேசி, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஐயாயிரமோ பத்தாயிரமோ இருபதாயிரமோ அன்றைக்கி என்ன தேவையோ அதை வச்சு நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம், செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ வரைக்கும் செய்வோம், இனிமேலும் செய்வோம். அது வந்து வேறு விஷயம். ஆனால் மொத்த காசையும் யாராலையும் வாங்கி தர முடியாது. அது உங்களோட ஒற்றுமை தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா சட்டப்படி போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கணும். நான் அன்னையில் நான் எப்போவுமே என் வீடியோவில் சொல்கிறது, முழுசாக சட்ட போராட்டம் நடத்துங்க. சட்டம் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா கம்ப்ளைண்ட் கொடுங்க, வாங்கலைன்னா கேளுங்க, உங்களோட உரிமையை நீங்கள் கேளுங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்க வைங்க. எப்போ எம்டி நவீன் சார் பணம் தராரோ அப்போ நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக வாபஸ் வாங்கிக்கோங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ப ரைட் ஹேண்டில் பணம், லெஃப்ட் ஹேண்டில் கம்ப்ளைண்ட் வாபஸ். இதில் வந்து செய் நானாக இருந்தால் அப்படி தான் செய்வேன். சரியா? எனக்கு பணத்தை கூட நான் கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கிறேன், இல்லாட்டினா நீ ஜெயிலுக்கு போ. இதுதான் ஆப்ஷன்ஸ். சரியா? என்ன நம்ம வந்து குமரேஷ் சார் சொன்னதுங்கிறதுக்காக இப்போ கம்ப்ளைண்ட்டை ஒரு சில பேர் ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க அவங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டில். அதை கொடுங்கன்னு சொல்லி தான் நான் கொடுக்குறோம். ஏன்னா லீகல்ங்கிறது கைவிட்டுறக்கூடாது, அது கடைசி ஆயுதம். நான் என்றைக்குமே சொல்லுவேன், என் வார்த்தையிலேருந்து நான் என்றைக்குமே மாற மாட்டேன். கடைசி ஆயுதம் லீகல், அதை நீங்கள் கை விட்டுறாதீங்க. அதுக்கடுத்து காம்ப்ரமைஸ், அமைதி பேச்சுவார்த்தை, அது குமரேஷ் சார் இருக்கார், செல்வம் சார் இருக்கார், பூமி சார் இருக்கார், திருவர் சார் இருக்கார், எல்லாருமே இருக்காங்க. அவங்க வந்து பார்த்துப்பாங்க. நான் பின்னாடி இருந்து அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் பண்ணி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் ஒரே ஒரு டைம் மதுரையில் மட்டும்தான் அவர் Chennai Vinod sir and Thirumal sir, Devaraj sir, இவங்க எல்லாத்தையும் நான் வந்து மீட் பண்ணேன். மீட் பண்ணி நான் நான் யாருங்கிறத அவங்களுக்கு புரிய வச்சேன். அவங்களும் நிறைய கான்ட்ரவர்சி வச்சுருந்தாங்க.
அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நீங்கள் இவரா சார், நீங்கள் அவரா சார், ஓகே சார் எங்களுக்கு தெரியாமல் போச்சு, நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நவீன் வச்ச ஆள் அப்படின்னு நினச்சோம், அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு எங்களுக்கு, நீங்கள் வந்து இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம சொன்னாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் ராத்திரி பகலாக பேசிக்கிட்டு இருக்கேன். மற்ற லீடர்ஸ் பேசுகிறாங்களோ இல்லையோ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நிறைய லீடர்ஸ் நம்ம உள்ளே கொண்டு வந்து வச்சோம். லீடர்ஸாகவே அவங்க வந்து அவர் பெருமாள் சாராக இருக்கட்டும், ராஜமூர்த்தி சாராக இருக்கட்டும், இன்னும் நிறையா பேர், அவர் பாலமுருகன் சாராக இருக்கட்டும், நிறைய பேர் நம்மளுக்கு முன்னாடி வந்து பேசினாங்க, செஞ்சாங்க, சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஏன்னா நான் வந்து மதுரையில் இருக்கேன், நான் எந்த விதமான ஈவெண்ட்ஸ்க்கும் போகிறது கிடையாது, கிரவுண்ட் ஒர்க்குக்கும் போகிறது கிடையாது. ஆனால் எனக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்து எல்லா விதமான ஆதாரங்களும் எல்லா விதமான எவிடன்ஸும் எனக்கு வந்து சேருதுன்னா என் மீது மக்கள் வச்சிருக்க ஒரே நம்பிக்கை அது மட்டும்தான். அது நவீன் சார், தேவராஜ் சார் பேசின ஆடியோவாக இருந்தாலும் சரி, ஏடிஎம் கார்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், யூனிக் எக்ஸ்போர்ட்டில் பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, இப்போ வந்திருக்க அந்த வேலட்டாக இருந்தாலும் சரி, என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையினால தான் எல்லாரும் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, செய்கிறாங்க, இதோட உண்மைத்தன்மை பாருங்கன்றாங்க, சொல்கிறாங்க. நான் முழுசாக குமரேஷ் சாரையும் நான் அவர் செந்தில் சாரையும் அதுக்கடுத்து செல்வம் சாரையும் எல்லாரையுமே நம்பிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாரோட நோக்கம் வேற வேற, ஆனால் போகிற ட்ராவல் பாதை வேற வேற, நோக்கம் ஒன்று தான். எப்படியாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம் வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வருஷமாக நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு தெரியாது, ஆனாலும் நான் பேசுகிறத வச்சு நம்பிக்கை வைக்கிறீங்க. ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எத்தனையோ ஸ்கேம்ஸ் நடந்திருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துற ஸ்கேம்ஸ் நிறையா இருக்குது, உங்களுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லை. அதாவது ஆருத்ரா, நியோமேக்ஸு அப்படியே கணக்குலேயே வழங்காது. எத்தனை ஸ்கேம்ஸ் வந்தாலும் ஒரு நூற்றி இருபது வீடியோ யாருமே போட்டிருக்க மாட்டாங்க, சரியா? நியோமேக்ஸை பற்றி ஒரு அஞ்சு வீடியோ ஆறு வீடியோ வந்திருக்கு, ஏழு வீடியோ வந்திருக்கு. நீங்கள் வேணால் போய் பாருங்கள். அது அந்த லாயர் போட்டுட்ருக்காரு, நம்ம ஃப்ரெண்டு தான் வரும், அவர் போட்டுட்ருக்காரு. ஆனால் ஒரு நூற்றி இருபது வீடியோ யாருமே போட்டிருப்பாங்களா? நீங்கள் யோசிச்சு போய் பாருங்கள். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கேமை பற்றி, சிங்கிள் ஸ்கேம், அதாவது ஒரே ஸ்கேமை பற்றி நூற்றி இருபது பழைய வீடியோஸ், அதை பற்றி details video, full briefing video யாராவது போட்டிருக்காங்க போய் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய டைம் எடுத்து என் குழந்தைங்களுக்கும் ஒய்ஃபுக்கும் கொடுக்குற டைம், அவங்க கொடுக்குற பெர்மிஷன் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கேன், செஞ்சுருக்கேன். இதுக்கு நடுவில் நிறைய பேரை திட்டியிருக்கேன், வஞ்சிருக்கேன், கோவத்தில் வந்திருக்கேன், குமரேஷ் சார் மேலே ரொம்ப கோவப்பட்டிருக்கேன், எல்லாமே செஞ்சுருக்கேன். ஆனால் என் மனசில் எந்த விதமான இதுவுமே கிடையாது, சரியா? நான் அப்படி ஏதாவது செஞ்சுருந்தா சாரி. நிறைய லீடர்ஸ், முக்கிய குறிப்பாக நீலமேகம் சாப்லாம் நான் ரொம்ப திட்டியிருக்கேன். அவர் வந்து இறந்துட்டார், அதனால் சாரி. இன்னும் முக்கியமாக நான் சொல்ல போகிறேன்னா, இன்னமும் லீடர்ஸ்க்கு வந்து நம்ம வாய்ப்பு தான் கொடுக்குறோம். அவர் எம்டி நவீன் சார்கிட்ட நான் ஆல்ரெடி நிறையா வீடியோ சொல்லிட்டேன். உங்கள் நீங்கள் திரும்ப உங்கள் குழந்தை குட்டியோட ஜெயிலுக்கு போகாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சீக்கிரமாக மக்களுக்கு ஒரு நல்லதை பண்ண பாருங்கள். இல்லாட்டினா இது வந்து முடியாது, விடாது கருப்பு மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பிரச்சனை உங்களுக்கு மட்டும்தான், மக்களுக்கு இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எப்படியாவது பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி பணம் தான் சொல்யூஷன். நீங்கள் அடிக்கடி எம்டி நவீன் சார் பழைய ஆடியோஸ் எல்லாத்துலேயும் நான் கேட்டிருக்கேன். அதில் சொல்கிற ஒரே வார்த்தை சொல்யூஷன். சொல்யூஷன் சொல்லுங்கள், டைம் கொடுங்க, சிக்ஸ் மந்த்ஸ் கொடுங்க, சம்பாரிச்சு கொடுக்குறேன், என்கிட்ட கெப்பாசிட்டி இருக்குது, என்கிட்ட வந்து ப்ராஜெக்ட் இருக்குது, என்கிட்ட வந்து பிஸ்னஸ் இருக்குது, நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. கடந்த மூணு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, அது இன்னும் செய்ய முடியாமல் இருக்கீங்க. அது ஏன்னு தெரியல. பை சான்ஸ் பல்க் அமௌண்ட் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா அது வந்து இன்றைக்கி மக்கள் கையில் இல்லை. நீங்கள் ஏடிஎம் கார்டுக்கு ஒரு ரூபா கேட்டு பாருங்கள், ஒரு ரூபா கூட இன்றைக்கி கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் மக்கள் இருக்காங்க, காசே இல்லாமல் இருக்காங்க. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நான் சொல்கிறத சொல்லிட்டேன். இந்த வாட்ஸ்அப் குரூப் என்ன பண்ணுச்சு, என்ன செஞ்சுச்சு? குரூப்பில் வந்து ஒரு சில பேர் தகாத வார்த்தையை பேசுகிறாங்க, ஒரு சில பேர் ரொம்ப மன உடஞ்சி கெட்ட கெட்ட வார்த்தை லீடர்ஸ் பற்றி எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் என்றைக்குமே சத்தியமாக சொல்கிறேன், பெண்களையும் குழந்தைகளையும் நான் தவறாக பேச மாட்டேன். அதை நான் முதல்ல இருந்து எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். இன்னொருத்தவங்க பேசினாலும் நான் அதை அனுமதிக்க மாட்டேன். நான் பார்க்கும் போதெல்லாம் அதை எடிட் பண்ணிடுவேன், வச்சிருவேன், சத்தம் போடுவேன், எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து திருட்டு பயலுக யாரோ அவங்கள மட்டும்தான் சொல்லுவேன், திருடர்கள் யாரோ அவங்கள மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து நம்பிக்கை வச்சு மோசம் கொடுத்துட்டாங்க, நம்பிக்கை வச்சு கழுத்தை அறுத்துட்டாங்க. இப்போ அவங்க திருந்துறதுக்கு திருந்துறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த காம்ப்ரமைஸ் பேசி வச்சு செஞ்சு திருந்துறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அந்த வாய்ப்பை அவங்க ஒழுங்காக பயன்படுத்திக்கல, திரும்பவும் அவங்க ஏமாத்த தான் பார்க்குறாங்க, செஞ்சுறாங்கன்னா திரும்ப ஒரு வாய்ப்பெலாம் கிடைக்காது. இனி இனிமேல் குமரேஷ் சார் இடத்துல இன்னொருத்தர் வந்து காம்ப்ரமைஸ் பேசி இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போய் செய்ய முடியும்னு நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். அதுக்கடுத்து காம்ப்ரமைஸ்லாம் நடக்காது. நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் நீலமேகம் சாப் அண்ட் திருமால் சார் வீடு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அது சொல்லுவாங்கல்ல, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம், அதுதான் நடந்தது. அது வந்து மக்கள் ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு போய் பண்ணது, அதுவும் தப்பு தான். ஆனாலும் அது ஜஸ்ட் சாம்பிள் தான். மக்களால் என்ன பண்ண முடியும், என்ன செஞ்சிருக்கான்னு காட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களோட விருப்பம், நான் அதில் ஒன்றுமே சொல்ல முடியாது. முன்னாடி வந்து நேற்று நம்ம முருகேஷ் சார் அவரோட கணக்கு வழக்கு எல்லாத்தையும் ஓப்பனாக பப்ளிக் முன்னாடி வச்சார். எனக்கே அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒன் இயர் ஆகி முதல் முதல்ல ஒரு லீடரோட அவராக சொந்தமாக கணக்கு வழக்கை கொண்டு வந்து பப்ளிக் முன்னாடி வச்சுருக்காரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் தனிப்பட்ட முறையில் குடிச்சு கவனித்து எல்லாம் செஞ்சுட்டாங்க. ஆனால் பப்ளிக் முன்னாடி நான் இவ்வளோ போட்டிருக்கேன் சார், இவ்வளோ சம்பாரிச்சிருக்கேன் சார், சம்பாரிச்சதில் இவ்வளோ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் சார், எனக்கு கீழே இருக்கவங்களுக்கு இவ்வளோ செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கேங்க சரி. முருகன் சார் வந்து முதல் முறையாக நம்ம குரூப்லேயே வந்து ஓப்பனாக போட்டிருக்காங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து இன்னும் நாலஞ்சு லீடர்ஸ் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க ரெடி பண்ணி எனக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க, நானும் அதை குரூப்பில் போட்டுருவேன். இன்னும் எத்தனை பேர் வாரீங்களோ வாங்க, எனக்கு அனுப்புங்க, நான் கண்டிப்பாக பண்ணுறேன். பண்ணி நீங்கள் மக்கள் சைடில் வந்து போராட்டம் பண்ணுங்க, செய்யுங்க. உங்களுக்கு எந்த விதமான அசம்பாவிதம் சம்பவம் நடக்காது. இதுக்கு நான் நேற்றே குரூப்பில் சொல்லிட்டேன், கண்டிப்பாக நடக்காது, கேரண்டி கொடுக்குறோன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். நீங்கள் செய்யாமல் தப்பிச்செல்லாம் போக முடியாது. உங்கள் குழந்தைங்க தான் இருக்குது, குட்டிங்க தான் இருக்குது, உங்கள் சொந்த பந்தம் இங்கே தான் இருக்குது, நீங்கள் இங்கே தான் பிறந்து வாழ்ந்துருக்கீங்க. இதை விட்டுட்டு உங்களால் போனீங்கன்னா இருக்க முடியாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் நீங்கள் முன்னாடி வாங்க, செய்யுங்க, கணக்கு வழக்கு எடுங்க.
யார் கணக்கு வழக்கு பார்க்குறாங்களோ இல்லையோ மக்கள் முன்னாடி சப்மிட் பண்ணிடுங்க. அது இஓடபிள்யூ கொடுக்கும்போது கொடுத்துக்கலாம், நவீன் சார் ஆடிட் பண்ணும்போது பண்ணிக்கலாம், கணக்கு வழக்கு பார்க்கும்போது பார்த்துக்கலாம். ஆனால் மக்கள் முன்னாடி வந்து உண்மையான கணக்கு வழக்கு, போலி கிடையாது, டூப்ளிகேட் கிடையாது, உண்மையான கணக்கு வழக்கை மக்கள் முன்னாடி வந்து சப்மிட் பண்ணுங்கள். முன்னாடி வாங்க, உங்ககிட்ட என்ன இருக்குன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் உண்மையாக சொல்லிட்டீங்கன்னா தப்பிப்பீங்க. இல்லாட்டினா அந்த சொத்து ஃபுல்லாக அரெஸ்ட் ஆகி டன் டிஎன்பிடி ஆக்டில் உள்ளே போயிடும். சரியா சார்? இதான் நான் ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். நல்லது செய்யுங்க. குமரேஷ் சார் வந்து ராத்திரி பகலாக நம்மளுக்காக ஃபாரின்லலாம் போய் வச்சு வேலை பார்த்து இப்போ கற்றுக்கிட்டு வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவரால் முடியலன்னா யாராலையுமே முடியாதுன்னு அதை தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினது காரணமே அவர் தான். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அவரால் முடியலன்னா யாராலையுமே முடியாது. ஏன்னா நான் கிரவுண்ட் ஒர்க் பார்க்க முடியாது. செல்லம் சார் சர்வீஸில் இருக்கார், வேறு யார் பார்ப்பார்? தனி மனிதனாக குமரேசன் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. அதனால் எல்லாரும் குமரேஷ் சாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஃபைனலாக அது கேட்டுக்கிறேன். குமரேஷ் சாருக்கு பண்ணுறது தப்பாக இருந்தால் நான் கண்டிப்பாக குரூப்லேயே கேள்வி கேட்பேன், செய்வேன். அது நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம், அது நாங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் நீங்கள் எல்லோரும் குமரேஷ் சாருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதான் நான் கடைசியாக கேட்டுக்கிறேன். கடந்த ஒரு வருஷமாக என் யூடியூப் சேனலுக்கும் E S M Thambis இருக்கட்டும், உரிமைக்குரலாக இருக்கட்டும், சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு ரூபா வாங்காமையும் நான் மக்களுக்காக கண்டிப்பாக நிற்பேன். அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடிக்கிட்டு இருக்கேன். Thank you very much வாட்சிங் this video.